உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நல்லா இருக்குது படம், சூப்பராக இருக்குது. வித்தியாசமான ஒரு தீமு, நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. படம் விறுவிறுப்பாக இருக்குது, நல்லா.
ரஜினிக்கோசரம் பார்க்கலாம், சங்கருக்கோசரம் மெயின் பார்க்கலாம். அக்ஷயகுமார் நடிப்பு சூப்பராக இருந்துச்சு.
சூப்பர் சார், அருமையாக இருக்குது, நல்லா இருக்குங்க. பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா கருத்து சொல்லியிருக்காரு, சூப்பர் சார்.
இருந்தது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ பட்டை கிளப்பிட்டார் தலைவர், சூப்பர்.
இந்த மாதிரி படம் யாரும் எடுத்துருக்க மாட்டாங்க, சரிங்களா? 2.0 வந்து உலக லெவலில்
பட்டம் வேற லெவலு. சங்கர் மேட்ரிக்காரு.
சூப்பர் ஸ்டார் படம் இது நாள் வரைக்கும் எல்லா படத்தோட இதுதான் பெஸ்ட் படம்.
இது பேச போன இந்த படம் கண்டிப்பாக எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரும் ரீச் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பார்ப்பாங்க கண்டிப்பாக.
அங்கிள் சொல்ல
சூப்பரா இருக்குது.
இந்த படம் மாதிரி இந்த மேட்டு இந்த தமிழ் திரையுலகம், இந்திய திரையுலகத்தில் யாராலையும் எடுக்க முடியாது. என் சாமி என் மிஞ்சறதுக்கு இந்த உலகத்தில் எவனுமே இல்லை. என் தலைவன் தலைவன் தான். வருங்கால முதல்வருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
100 டைம் பார்க்கணும். தலைவர் மாசு.
இதை விட தலைவர் எதுலயும் பார்க்க முடியாது. தலைவர் மாசு மாசு மாசு.
படம் சூப்பர்.
செம்ம சூப்பர்.
தலை தலை தான்.
படம் நல்லா இருக்குங்க.
சூப்பரா இருக்குண்ணா படம்.
வேற லெவல்
படம் சூப்பர். தலைவர் நல்லா நடிச்சிருக்காரு.
ஓகே, நல்லா இருக்கு படம். சூப்பர்ண்ணா.
சங்கரும் தலைவரும் வேற லெவலுங்க.
Super super. தலைவர் ராக்கி பர்ஃபார்மன்ஸ்.
உலக தகரத்துக்கு நிகரான படம். ஒரு தமிழனை எந்த உலகத்துக்கு கொண்டு போயிருக்கா.
படம் சூப்பர்.
படம் சூப்பர். படம் சூப்பர்.
படம் செம்மற. தலைவர் அதுக்கு மேல.
சூப்பர் சூப்பர். ஆங்கில பழக்க இணையாக நடிச்சிருக்காரு.
அடுத்து 3.0 வருதுண்ணா.
அடுத்து 3.0 பின்ன போகுது.
சூப்பர். தமிழ் இப்படி டைரக்டர் இருக்காருன்னு பெருமைப்படுவோம் நம்ம. சூப்பர்
சூப்பர்
படம் சூப்பர்ண்ணா. 3.0 வெயிட்டிங்.
நல்லா இருக்கணும். ரிசல்ட்டு.
படம் செம்மையா இருந்துச்சு. மாசா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எங்க தலைவர் படம் சூப்பர், நல்லா இருக்கு. எல்லாரும் பார்க்கணும். சூப்பர் படம், சூப்பர்.
எக்ஸ்பெக்ட் பண்ணதோட
கான்செப்ட் கான்செப்ட் சூப்பர். கான்செப்ட் சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் படம் பார்க்க சொல்லுங்கள். யார் எதுவும் செஞ்சு விட்ற போகிறாங்க பார்க்க சொல்லுங்கள். வந்து பார்த்ததுக்கப்புறம் பேச சொல்லுங்கள். ஃபஸ்ட் படத்தை பார்க்க.
வணக்கம். சூப்பர் ஸ்டாரோட இந்த 2.0 வந்து ஒரு அருமையான ஒரு சயின்ஸு, நல்ல விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அருமையான கான்செப்ட், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு தமிழ் சினிமாவில் வேர்ல்டு லெவலில் ஒரு சூப்பர் ஹிட், சூப்பர் ஹிட்.
பாபாவுக்கு எங்களுடைய அருமையான வாழ்த்துக்கள். வணக்கம்.
வாழ்க்கையில எங்க தலைவரை பார்த்தது முதல்ல இதை சரித்திரத்திலேயே படைக்க போற எங்க தலைவர். நாளைக்கு சிம்மாசனத்தில் அமர போறது எங்க தலைவர் தான். எங்க தலை இன்னைக்கு வந்து சொல்ல முடியல, எங்களால சொல்ல முடியல அந்த அளவுக்கு எங்க இது.
2.0 இந்த படம் வந்து வேர்ல்டுலேயே ஒரு சரித்திரம் படிக்க போகுது. இந்த சரித்திர சாதனை யாரையாலையும் படைக்க முடியாது. இது நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் அகில இந்த.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.